Uttar Pradesh மாநிலத்தில் குடி போதையில் ஏற்பட்ட தகராறில் மகனின் நண்பனை மாடியில் இருந்து தொழிலதிபர் கீழே தள்ளிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பரேலியில் உள்ள நட்சத்திர விடுதி ஒன்றில் நடந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் இரண்டு நண்பர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அங்கு வந்த ஒரு இளைஞரின் தந்தை போதையில் மற்றொரு இளைஞரை சரமாரியாக தாக்கியதுடன் அவரை மாடியில் இருந்து கீழே தள்ளினார். பலத்த காயமடைந்த அந்த இளைஞர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் தனது மகன் மன்னிப்பு கேட்ட பிறகும் கீழே தள்ளிவிட்டார்கள் என்று பாதிக்கப்பட்ட இளைஞரின் தந்தை குற்றம் சாட்டினார். இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. மனைவியுடன் ஏற்பட்ட குடும்ப தகராறில் தலைமை காவலர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கோவையில் அரங்கேறியுள்ளது. கோவை சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் புலனாய்வு பிரிவு தலைமை காவலராக பாலகுமார் என்பவர் பணியாற்றி வந்தார். இவரது மனைவி நட்சத்திர உணவகங்களில் பணியாற்றி வரவே பணி நிமித்தம் காரணமாக வெளிநாடு சென்றுள்ளார். இதனிடையே பாலகுமாருக்கும் அவரது மனைவிக்கும் இடையே செல்போனில் வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டையாக மாறியுள்ளது. இதனால் விரக்தியில் இருந்த பாலகுமார் தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பிய நிலையில் தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.